நிஷாதானாம் நேதா கபிகுலபதிஹ காபி சபரீ குச்சேலः குப்ஜாசா விரஜயுவதயோ மால்யகிருதிதி அமீஷாம் நிம்னத்வம் விருஷகிரிபதேருன்னதிமபி பிரபூதைः ஸ்ரோதோபிः பிரசபம் அனுகம்பே சமயசி
என்பதாக ஸ்லோகம். சரணாகதி செய்பவர்களுக்கு எம்பெருமான் பலன் கொடுப்பதை உடனே ஆரம்பித்து விடுகிறான் அப்படின்னு நம்ம முன்னாடி பார்த்துட்டு இருக்கோம். ஸ்ரீவைகுண்ட லோகத்துல எம்பெருமான் வந்து அங்கே வந்து சேருபவர்களுக்கு சாமியம் அப்படின்னு ஒரு பலனை கொடுக்கிறான். இந்த லோகத்திலையும் ஒரு சாமியம் அப்படிங்கிறத கொடுக்கிறான், தனக்கு சமமாக ஆக்குகிறான் அப்படின்னு. அந்த சாமியத்துக்கும் இந்த சாமியத்துக்கும் வித்தியாசம் உண்டு. ஸ்ரீவைகுண்ட லோகத்துல சாமியம் எப்படின்னு கேட்டா, இங்கிருந்து நம்மை உயர தூக்கி கொண்டு போய் ஸ்ரீவைகுண்ட லோகத்திலே வைத்து தனக்கு சமமா ஆக்கிறான். இப்போ எம்பெருமான் அளிக்கக்கூடிய சாமியம் எப்படின்னு கேட்டா, எம்பெருமான் தானே கீழே நம்ம நிலைக்கு இறங்கி வந்து நமக்கு சமமாக பெருமானாகி தன்னுடைய அனுபவத்தை நமக்கு கொடுக்கிறான். ராமாவதாரத்துல மூன்று உதாரணங்கள். நிஷாதானாம் நேதா அப்படின்னா வேடர்கள் தலைவனான குகன் ஒருத்தர், கபிகுலபதிஹி அப்படின்னா கபிகளுக்கு அரசனாக இருந்த சுக்ரீவன், காபி சபரி அப்படின்னா சபரி பாட்டி. குகப்பெருமாள் யார் அப்படின்னு பார்க்கணும். அவர் யார்? அவர் கங்கை கரையில இருக்கிற சிங்கிவேரபுரம்னு ஒரு சின்ன கிராமம், வேடர்கள் இருக்கக்கூடிய கிராமம். அந்த கிராமத்துல தலைவராக இருக்கார் இவர். ஆழ்வார் அழகா சாதிக்கிறார். ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாது இறங்கி மற்றவர்க்கு இன்னருள் சுரந்து மாழைமான் மடநோக்கி உன் தோழி உம்பி எம்பி என்று உரிந்திலை உகந்து தோழன் நீ எனக்கிங்குழி என்ற சொற்கள் வந்து அடியேன் மனத்திருந்திட ஆழிவண்ண நின் அடியினை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்க தம்மானேன். ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாது, குகன் இப்படியெல்லாம் பார்க்கவே இல்லையே. இறங்கி மற்றவர்க்கு இன்னருள் சுரந்து மாழைவான் மட நோக்கி உன் தோழி. குகனை பார்த்து சொன்னாராம், இதோ இருக்கிறாரே சீதா பிராட்டி, இவள் உன் தோழி அப்படின்னு. நான் உன் தோழன்னா அவள் உனக்கு தோழிதான் ஆகும். உம்பி எம்பி, என்னுடைய தம்பி இருக்கானே அவன் உனக்கு தம்பி. உகந்து தோழன் நீ எனக்கு, நீ என்னுடைய தோழனாயிற்றே அப்படின்னு சொன்னாராம். அப்ப தனக்கு சமமாக குகப்பெருமாளை எம்பெருமான் பாவித்து அவனோட கூட நடந்து வந்தார். அடியேன் அடிக்கடி சொல்ற வழக்கம் இப்பவும் சொல்றேன். குகேன சகிதோ ராமஹா லக்ஷ்மணேன சீதையானா என்ன அர்த்தம் கேட்டா, குகனும் ராமனும் சேர்ந்து இருந்து லக்ஷ்மண பெருமாளும் சீதையும் நாலு பேருமாக ஒரே வரிசையில சேர்ந்து நடந்து அதை ஒரு போட்டோ எடுத்துட்டு அதை குகன் வந்து தன்னுடைய கிரகத்துல பெருசா பிரேம் போட்டு மாட்டி வச்சிருக்கான். நானும் சக்கரவர்த்தி திருமகனும் பக்கத்துல இருக்கோம் பாருங்கோ அப்படின்னு மாட்டி வச்சிருக்கான்னா அது உண்மையிலேயே பெருமைக்குரிய விஷயம். ஆனால் அதை குஹ பெருமான் மாட்டி வைக்கலையா, அவன் அந்த காரியத்தை செய்யல. ஆனால் பெருமாள் சக்கரவர்த்தி திருமகன் பெருமாள் ஸ்ரீராமன் அந்த போட்டோ எடுத்து தங்காத்துல மாட்டி வச்சு இந்த குகனும் நானும் ரொம்ப ஸ்னிக்தர்கள், ரொம்ப சிநேகிதமானவர்கள் அப்படின்னு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காராம். தயா பிரவாகத்தினாலே தன்னை தாழ விட்டு கொண்டு சமமாக ஆக்கினான் பகவான் அப்படின்னு ஸ்லோகத்துக்கு அர்த்தம். அதே ரீதியிலே நமக்கும் சமமாக பகவான் எழுந்தருளிந்து நம்முடைய கைங்கரியத்தையும் ஏற்றுக்கொண்டு நமக்கு அந்த போகத்தை தருகிறான் அப்படிங்கிறது சரணாகதி பண்ணவர்களுக்கு இப்போ எம்பெருமான் தரக்கூடிய பலன் என்பது இதனுடைய பரம தாத்பரியம்.